நாங்க சென்னை தாங்க. ஜெகா அஃபிஷியல் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? ஏம் டாடி வாடு எங்
ஜெகா ஆஃபீஸர்னு எதுக்குடா பேரை வச்சுன்னு வர?
சொல்லுங்க பிரகாஷ் பிரதர் சொல்லுங்க.
டேய், ஆட்ஸ் சோனா என்ன இருக்கு? நீ உன் சேனல்ல அதான் காட்டின்னு இருக்கியா? ஏன்டா உயிரை எடுக்கிறதுக்குனே வர்றீங்க? பஞ்ச பரதேசி.
எல்லா நாயும் சேனல் வச்சிருக்குடாப்போ டாடி. ஆனா அது இல்ல. அப்படிதான் டாடி ஆகுது. மாறி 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 மாறின்னு. ஹாய் வெள்ளமலையா? என்னது வெள்ளிமலை. தம்பி சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஹாய் வணக்கம் டாடிமா.
ம்.
ఇది తిప్పి పెడతామా వద్దా? హాయ్ అది సరే తిప్పి పెట్టేస్తామా వద్దా?
சரி, இப்ப நிலுப்பி அவசரக்கா ఒక 10 నిమిషాలు తనేస్తున్నా. 11 గంటదనా 11 11:30 పోయింది.
మళ్ళీ వేస్తామా?
నిలు.
లేదు. எப்பா நிதிஷ் என்னப்பா உன் பிரச்சனை தம்பி? மாதவன் நான் தான் சொன்னனே 12 to 1ன்னு சொன்னனேப்பா, மார்னிங் டைம் தான் சொன்னேன். என்னைக்காச்சும் மாமாவை நான் அடிக்கணும்னு நினச்சிருக்கேனாவா? கேள்விக்கு பதில் சொல்லு.
ஏன்பா இந்த கொலவெறியே?
குடும்பத்துல ஏன்ப்பா இப்படி இது என்ன சொல்லுவாங்க, குழப்பத்தை உண்டாக்குறீங்க?
உனக்கு ஏன் கருணையே இல்லையா? சொல்லு.
ஹாய் பிரகாஷ் கேக்குறாரு.
என்ன போய் அடிக்க போறேன்றியே?
ஐயோ! கோச்சிக்காதீங்கன்னு போட்டிருக்காரா? என்ன போட்டிருக்காரோ ஒன்றும் புரியல. சரிங்க, ఓకేங்க.
குச்சாத.
ఏందో తెలియదు. రెడీలో 20 వచ్చేసింది. తగ్గి ఆఫ్ చేసేస్తుంది. ఇది ఉంది కొంచెంసేపు మాట్లాడు అట్లనే.
நான் பேசல.
మాట్లాడు మాట్లాడు చూడు.
ம்.
నువ్వు కొంచెంసేపు పెట్టుకో.
ம்.
ఇది 20 రాని కట్ చేసి అది వరకు ఉంది. డాడీ ఇది చూస్తివా?
ம். ம்.
ఇది చూస్తివా? 1 అవర్ దా వేస్తున్నాను తెలుసు కదా!
70.
ఇంకా వేసి ఉన్నామంటే ఇంకా పోతుంది 10 కన్ఫామ్గా. అది కొంచెంసేపు మాట్లాడు.
ம்.
తగ్గని కట్ చేసాం. 20 వచ్చిందంటే కట్ చేసాం.
ஆன்ட்டி இல்லப்பா.
அவங்க அம்மா கூப்பிட்றா ஆண்டின்னு. நீ ஏன்டா இல்லைன்ற?
ஆன்ட்டின்னு இங்க யார் இருக்கிறா சொல்லு.
அவங்க ஆத்தாவை கூப்பிடு வர சொல்லு.
சொல்லு, ஆன்ட்டி யார் இருக்கிறா சொல்லு. நீ என்ன அங்கிளா இல்ல தாத்தாவா சொல்லு.
அவன் தாத்தா கம்மநாட்டி தான் அவன் புறம்போக்கு.
ஆ? கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லப்பா.
மரியாதைன்னா என்னன்னு தெரியாதுடா உங்களுக்குலாம். மரியாதையா பேச.
ஹாய் பிரியா, வாமா வாமா.
என்ன பிரியா வருவ வருவேன்னு உக்காந்துருந்தேன் பிரியா நானு.
எவ்வளோ நேரமா வரவே இல்லையா?
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போ.
கட் பண்ணிட்டு சரி.
நான் க்ளோஸே பண்ணிட்டேன். இடுப்பே வலிக்குது பிரியா, முடியல. இவனுங்க படுத்துற கமெண்டு அப்படியே மயக்கமே வருது. ஒரு மனசாட்சியே இருக்க மாட்டாங்க இவனுங்களுக்குலாம். எங்கேருந்தான் வரானுங்கன்னு தெரியல. ஹாய் அக்கான்னு மரியாதையா போடுறானுங்க. சரி அக்கான்னு சொல்றானுங்கன்னு பார்த்தா அடுத்த கமெண்டே பச்சை பச்சையா இருக்கு.
ஒர்க் ஓவரா நீ.
அவங்க ஆத்தாலையும் அவங்க அம்மாவை அவங்க அக்கா தங்கச்சிலாம் அவங்க எப்படி கூப்பிடுறானுங்க வீட்டுலன்னு தெரியல. அதெல்லாம் என்ன பண்றது இந்த நாரி படைங்கெல்லாம் தெரியல. இதுல சார்ஜ் போடுற
சரி சரி விடு, கவலைப்படாத விடு.
இந்த சேப்பு சார்ஜ்.
அவங்க எல்லாம் அவ்வளோதான். இனிமே இதை விட மோசமாக கமெண்ட் பண்ணுவானுங்க போல போ. நம்ம லைவுக்கு வரோம்ல, சரி நாலு பேரை பார்ப்போம், நல்லதையே பேசுவோம் அப்படின்னாக்கா விட மாட்றாங்களே. என்ன பிரியா சொல்லுமா.
பிரியா என்ன சாப்பிட்ட? என்ன பிஸி இன்னைக்கு? என்ன ஒர்க்கு? ஏதோ கோவிலுக்கு ஏதோ.